வணக்கம் நண்பர்களே, உங்களை மீண்டும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. முதல் முதல்ல இந்த காணொலியை பார்க்க வந்திருக்கிற நண்பர்களுக்கு கைண்ட்லி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் நோட்டிஃபிகேஷன்லாம் எனேபிள் பண்ணிக்கோங்க. ஆல் நோட்டிஃபிகேஷன் வச்சா எப்பவுமே என்னென்ன காணொலி வருதோ அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே நம்ம சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்களுக்கு நன்றிகள் பல. உங்களுக்கு இந்த கண்டென்ட்லாம் புரியுது, லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் வந்து அதை அழகாக ஷேர் பண்ணி லைக் பண்ணி எல்லாரையும் பார்க்க வைக்கிறது உங்களுடைய கடமை. அது எனக்காக செய்யக்கூடிய உதவி. அப்படி செய்தீர்களானா நிறைய கமெண்ட்ஸ்லாம் வரும். அதனால் நம்ம வந்து இன்னும் நிறைய வீடியோலாம் போடலாம். எல்லாருக்கும் கொஞ்சம் தெளிவுகள்லாம் கிடைக்கும். சில விஷயங்கள்லாம் புரியாமல் இருக்கும் இல்லையா, அந்த புரிஞ்சுக்கிறதுக்கு. இன்றைய நாம் புரிந்து கொள்ளப்போவது ஜேஷ்டா அபிஷேகம் அப்படிங்கிறத பற்றி. ஜேஷ்டா அபிஷேகம்னா என்ன, இது நமக்கு என்ன பலன் தரும், வழக்கம் போல் அதில் எதனா விஷயங்கள் விசேஷங்கள்லாம் உண்டா அப்படின்லாம் செக் பண்ண போகிறோம். வாருங்கள் காணொலிக்குள்ளே போவோம். இந்த ஜேஷ்டா அபிஷேகம் அப்படிங்கிறது ஜேஷ்டைனா கேட்டை நட்சத்திரம்னு பேர். இந்த கேட்டை நட்சத்திரத்தின் போது சிவபெருமானுக்கும் மற்ற ஏனைய தெய்வங்களுக்கும் அபிஷேகம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த ஆடி மாதத்தில் நடக்கும். ஏன் ஆடி மாதத்தில் நடக்கணும்? இதுக்கு முன்னாடி நம்ம உத்தராயண புண்ணிய காலம்னு இருந்த இடத்துல சூரியன் வெப்பமான மண்டலத்தில் இருந்தார். இப்போ மழைக்காலம் வந்து குளிர்விக்கிறோம். அவர் நம்ம பூமியை எப்படி குளிர்விக்கிறாரோ அப்படி நம் மனங்களிலே அனைத்து வியாபகம் கொண்டிருப்பது சுவாமி. அவருக்கு குளிர்விக்கணும். அவர் குளிர்விக்கணும்னா குளித்தல் அப்படிங்கிறதால் குளிர்வித்தல்னு பேர் இல்லைங்களா? அப்போது சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுறதுன்னு பேர், குளிக்கிறதுன்னு பேர் இல்லை, பேர் அபிஷேகம் பண்ணுறதுன்னு பேர். அப்போது அந்த சூரியனை அபிஷேகம் பண்ணி குளிர் கொண்டு வருது. காலச்சக்கர புருஷத்தின் 8ஆம் இடமான விருச்சிக ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இந்த கேட்ட நட்சத்திரம் இருக்கும். அதனால காலபுருஷனுக்கு 7ஆம் இடம் அப்படிங்கிற துலா ராசியில சூரியன் நீச்சம் அப்படிங்கிற இடத்துல மறைந்தே போயிடுவார் மழை காலத்துல. அப்படி மழை காலத்துல மறைந்தாலும் நமக்கு நல்ல விதமான அனுகூலங்களை கொடுக்க வேண்டும் தெய்வம் அப்படிங்கிறதுனால அபிஷேகங்கள் செய்து அதை வந்து புனருதானம் சொல்லுவாங்க, எடுத்து வச்சு செய்து கொள்வது ஜேஷ்டாபிஷேகம் முக்கியமான கடமை. அதனால ஜேஷ்டை அபிஷேகத்திலே சூரியனின் தாக்கம், சனியின் தாக்கம், கிரகங்களின் தாக்கங்கள் குறைய வேண்டும் அப்படின்னு வேண்டிப்போம். ராகு கேதுவுடைய தாக்கங்களும் நார்மலா முக்கியமாக இருக்கும். அதனால தோஷ நிவாரணம் அப்படின்னாக்க இந்த ஜேஷ்டாபிஷேகத்தை பார்ப்பது, பங்கு கொள்வது ரொம்ப ரொம்ப பலனுள்ளதாக அமையும்.
இந்த காலகட்டங்களிலே நம்ம ராகு கேது அப்படிங்கிற அந்த இரண்டு பாம்பு கிரகங்களோடு தான் அனைத்து கிரகங்களும் மாட்டிக்கிச்சு. அப்போ எல்லா கிரகங்களையும் சிக்கிட்டு இருக்குன்னா ஏதாவது ஒரு இடத்துல நம்ம வந்து ரிலீவ் ஆகிடணும் இல்லைங்களா? அந்த பர்ஃபெக்ட் ராகு கேது நிவாரணம் எதுன்னா இந்த ஜேஷ்டா அபிஷேகத்தில் பங்கு கொண்டு சுவாமியின் அபிஷேகங்களை பார்த்து நம்ம மனதால் பிரார்த்தனை செய்து கொள்ளும் முறை நமக்கு ஜேஷ்டாபிஷேகத்தில் விடுதலை உண்டு. அப்போ ஜேஷ்டாபிஷேகத்தினுடைய பேசிக் ஐடியா புரிஞ்சிச்சு. நார்மலாக சிவனுக்கு பிரதோஷ காலத்தில் பண்ணுவது அப்படின்னு பார்ப்போம். அது ஒரு ஸ்பெஷலி சோமவார பிரதோஷம் போதெல்லாம் சோமனுக்கு சிவனுக்கு பண்ணக்கூடியது. அதே மாதிரி விஷ்ணுவுக்கும் அபிஷேகங்கள் இந்த ஜேஷ்டாபிஷேகத்தில் உண்டு அப்படிங்கிறது உண்டு. பூஜை பொருட்கள்னா நார்மலாக வெள்ளை ஆடை, வெள்ளை மலர்கள் இதெல்லாம் பூஜைக்கு யூஸ் பண்ணுறது. அவரவர் சம்பிரதாயப்படி விபூதி குங்குமங்கள், திருமண் இதெல்லாம் யூஸ் பண்ணுறது. பஞ்சாமிர்தம், தயிர், பால், தயிர், தேன், நெய், சர்க்கரை இதெல்லாம் யூஸ் பண்ணுறது. வெள்ளை சர்க்கரை. எண்ணெயில் நம்ம ஏற்கனவே சனி இருக்காருன்றதுனால சனி தோஷத்துக்கு நல்ல எண்ணெயை உபயோகப்படுத்துவது. இதெல்லாம் நார்மலாக பூஜைக்கு பொரியல் அப்படின்னு சொல்லுவோம். நார்மலாகவே ஒரு விஷயம் நம்ம செய்கிறோன்னா நம்மளும் சுத்தமாக எண்ணம்னு குளித்து கிழித்து சுத்தமாகி சுவாமியை சுத்தப்படுத்தி பஞ்சாமிர்தம், தண்ணீர், பால், எள் இதெல்லாத்தையும் வெல் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அந்த அபிஷேகத்தை மூலமந்திரங்கள் தெரிந்தவர்கள் சொல்லி செய்வது நல்லது. இல்லைன்னா சிவபகவான்னா ஓம் நம சிவாய, விஷ்ணுன்னா ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லி நாம் வந்து அபிஷேகத்தை செய்வது நல்லதாக அமைகிறது. இதில் ஜேஷ்டாபிஷேகத்தில் பலன் என்ன கிடைக்கும்? ஜேஷ்டாபிஷேகத்தின் பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி, ராகு, கேதுவின் தோஷங்கள் தாக்கங்கள் குறையும், நட்சத்திர தோஷங்கள் நீங்கும். அது கேட்டை மூலியமாக புத்தி தடுமாற்றங்கள் இருப்பது நீங்க ஆரம்பிக்கும். உடல் ஆரோக்கியத்திலே நல்ல ஒரு பலம் கிடைக்கும். மன அழுத்தங்கள், கவலைகள் நீங்கும். ஃபினான்ஷியல் ரிலேட்டடில் பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் தடைகள் எல்லாம் நீங்கிவிட்டும் வேலை வாய்ப்பு இல்லை என்பவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்திலே நல்ல ஒற்றுமை நிலவும். திருமண தடைகள் முக்கியமாக நீங்கும். ஆன்மீகத்திலே அருள் வேண்டும் அப்படிங்கிறவர்களுக்கு ஞானம் கிடைக்கும். இப்படி நல்ல விஷயங்கள் எல்லாம் இந்த ஜேஷ்டாபிஷேகம் நமக்கு தரும். அதனால எப்படி சிவராத்திரியும் பிரதோஷத்திலையும் நம்ம வந்து அபிஷேகத்தை பார்த்து, அதுவும் ஆணி திருமஞ்சனம், திருவாதிரை இதும்போதெல்லாம் நம்ம போகிறதே சுவாமியோட அபிஷேகத்தை பார்க்க தான் சிவனை பார்க்க போவோம். அப்படிப்பட்ட முக்கியமான அபிஷேக நாளில் இந்த ஜேஷ்டாபிஷேகத்தை மனசில் வச்சுக்கிட்டு பண்ணினீங்கன்னா நல்லதொரு பலன்கள் உண்டு. அதனால் எல்லா கிரக தோஷத்துலேருந்தும் விடுபடணும். கெட்ட தாக்கங்கள்லேருந்து சனி பகவான் எங்கே போயிட்டார், அது போயிட்டார்னா சொல்கிறோம் இல்லையா, இப்படி கிரக சேர்க்கையினால் நம்ம கொடுக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து சக்தி வாய்ந்த மாதிரி நம்ம ஜேஷ்டாபிஷேகத்தை போட்டுன்னா நம்ம வாழ்க்கையில் அனைத்துமே நல்லதாகவும் நன்மையாகவும் அமையும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.